மிக்க முஃமினீன்களே, மனித வாழ்வை நாசமாக்கக்கூடிய, அழிவில் ஆழ்த்தக்கூடிய குணங்களில் ஒன்று பொறாமை. ஈகோன்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த ஈகோ இருக்கிறத நம்முடைய வாழ்வின் உயர்வை தடுக்கும் என்பது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நஷ்டங்களுக்கும் உயர்வுகளுக்கும், அது நஷ்டங்களுக்கும் காரணம், உயர்வுகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் அந்த ஈகோ தான் அடிப்படையான காரணம். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியாக அனுப்பப்பட்ட பொழுது மக்காவிலே பெரிய தலைவர்கள் ஒருவராக இருந்த அபூஜஹில் ஈமான் கொள்ளல்ல. அந்த அபூஜஹில்கிட்ட போய் ஒரு ஆள் கேட்டார், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபின்னு உனக்கு தெரியுமா, அதை நம்புறியா அப்படின்னு. அவன் சொன்னானா, தெரியும், அவங்க தான் உண்மையான நபி. ஏன்பா நீ ஏன் ஏற்றுக்கிற மாட்டேங்கிற, இவ்வளோ எதிர்ப்பை காட்டுறிய, கடுமையான வலிமையான எதிர்ப்பை காட்டுறிய அப்படின்னு கேட்கும் பொழுது அவன் சொன்னானா, அதாவது இவ்வளோ காலம் அவங்க பனு ஹாஷிம் குடும்பம், நாங்கள் பனு மஹ்சூம் குடும்பம், எங்கள் குடும்பங்களுக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டுக்கும் மத்தியில் அவங்க தண்ணி கொடுத்தாங்கன்னா மக்காவுக்கு வர்றவங்களுக்கு தண்ணி கொடுத்தா நாங்களும் தண்ணி கொடுப்போம், அவங்க சாப்பாடு கொடுத்தாங்கன்னா நாங்களும் சாப்பாடு கொடுப்போம். இவர் தன்னை நபின்னு சொல்கிறார், நாங்கள் எங்கே போய் நபியை கொண்டு வர்றாரு, அதனால் வேறு வழி ஒன்றுமே இல்லை, அவரை பொய்யர் அப்படின்னு எதிர்க்கிறத தவிர எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்னார். இந்த பொறாமை குணம்தான் அடிப்படையான காரணம். இவ்வளவு சத்தியம் என்று விளங்கியிருந்தும் கூட, உண்மை என்று புரிந்திருந்தும் கூட அந்த பாக்கியத்தை இழந்து விட்டான் பொறாமையின் காரணத்தினால், ஈகோவின் காரணத்தினால். நாம் எப்படி போய் அவற்றை இறங்கி போகிறது அப்படின்னு அந்த ஈகோ இருக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்வின் உயர்வுக்கு அது பெரிய தடை. ஒரு ஆட்கள்கிட்ட என்னென்ன இருக்குதோ அந்த அம்சங்களை நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஒரு ஆளுக்கு உயர்வு வழங்கப்பட்டிருக்குதான், அது ரப்பு கொடுத்தது, அல்லாஹ் கொடுத்தது. வரது பிமா கசமல்லா சல்லா சல்லா அவங்க சொல்லுவாங்க, வரல வரல பிமா கசமல்லா உலக தகுன் அகனன்னா. அல்லாஹ் யாருக்கு எதை பங்கு வச்சு கொடுத்துருக்கிறானோ அதை பொருந்திக்கவனே. உலகத்தில் நீ தான் சீமான்னு சொன்னான், நீ தான் உலகத்தில் சீமான். அல்லாஹ் பங்கு வச்சு கொடுத்துருக்கிறான். ஒரு ஆளுக்கு கல்வியை கூட கொடுத்துருக்கலாம், ஒரு ஆளுக்கு அழகு கூட கொடுத்துருக்கலாம், ஒரு ஆளுக்கு அதிகாரத்தை கூடுதலாக கொடுத்துருக்கலாம். ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு தன்மை, அவன்கிட்ட இல்லாத சில தன்மை உங்கள்கிட்ட இருக்கும். அதை நினச்சி பார்த்து அல்லது அல்லாஹ்வுடைய ஃபதலை நீங்கள் கேட்கணுமே தவிர ஒரு ஆளுக்கு இருக்கிறத பார்த்து பொசுங்கக்கூடாது. ஒரு ஆளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்த்து நாம பொசுங்கி என்ன செய்யக்கூடாது. நமக்கு தூக்கம் இழந்து நிம்மதி இழந்து நம்முடைய வாழ்க்கையை நாமே அழித்து கொள்ளக்கூடாது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹசதுங்கிறது இருக்குது, இந்த ஈகோ இருக்குது, ஒரு மனிதனுடைய நன்மைகளை அழித்து போடும். சில பாவங்கள் இருக்குது, தௌபா செய்தால் போதும். ஈகோங்கிற இந்த பாவம் இருக்குது இல்லையா, இது வந்து தௌபா மட்டும் பத்தாது, அவன் அவனுடைய மற்ற நன்மைகளை எல்லாம் அழிச்சு போடும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது யகுலுல் ஹசனாத், அவனுடைய நன்மைகளை எல்லாம் அதை அழித்து விடும். கமா தஅகுலுன் நார் வல் ஹதப, நெருப்பு எப்படி விறகுகளை அழித்து கரியாக்கி விடுகிறதோ அது மாதிரி அவனுடைய நன்மைகளை பாழாக்கி விடும்னு சொன்னார். நன்மைகளை பாழாக்கி விடும்னு சொல்லி சொல்லான்னு சொன்னார். சஹாபிகளை பொறுத்தவரையில் மகத்தான வெற்றிக்கு காரணமே உங்களுடைய உள்ளத்துல இந்த ஈகோவை நீக்கினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பொறாமை பண்பை நீக்கினாங்க. வலா யஜிதூன ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹாஜத்தம் மிம்மா ஊத்து, குர்ஆன் சொல்கிறது. இந்த பொறாமை பண்பிலிருந்து அவர்களை காப்பாற்றினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால யாருக்கு என்ன தகுதி இருக்குதோ, எந்த காரியங்கள் இருக்குதோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. அவங்களை எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையை இருந்தது. பொறாமை இருந்தால் சொர்க்கம் கூட சொர்க்கமாக இருக்காது. அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் நுழைச்ச உடனே வனசானா மாஃபி சுதூரிஹிம் மின் கில்லின், உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த இந்த பொறாமை தன்மை இருக்குது இல்லையா, இதையெல்லாம் அல்லாஹ் எடுத்துட்டு தான் சொர்க்கத்துக்குள்ளேயே அனுப்புவான்னு குர்ஆன்ல சொல்கிறான். அங்கே போனோன்னு வைங்க, இந்த பொறாமையோடு இருந்தால் சொர்க்கம் சொர்க்கமாக இருக்காது, நிம்மதி இல்லாமல் இருந்துருவான், அவனுக்கு இன்பமாக இருக்காதுங்கிறத குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காமிக்கும். அருமையானவர்களே, உலகத்தில் நடந்த முதல் பாவமும் சரி, வான்மண்டலத்தில் நடந்த முதல் பாவமும் பொறாமை தான் காரணம். வான்மண்டலத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைச்சு சுஜூது செய்யுன்னு சொன்னான் இப்லீஸுக்கு. இந்த அசாசியருக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான், அவன் பேர் வேற. அந்த அசாசியருக்கு அல்லாஹ் சொன்னான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுஜூத் செய். நான் யாருன்னா அவனுக்கு ஈகோ வந்துருச்சு. நான் யார்? அவர் மண்ணுனால படைக்கப்பட்டார், நீ நெருப்புனால படைச்ச. அவன் தன்னுடைய இபாதத்து, தன்னுடைய வணக்கம், தன்னுடைய கல்வி ஞானம் அதையெல்லாம் நினைச்சு சொல்றது யார்? ரப்பரை சொல்றான், உனக்கு என்ன? அந்த கட்டளையை செய்யாம அந்த ஈகோ வந்த காரணத்தினால தான் கியாமத்து வரை சபிக்கப்பட்டவனாக இழிந்தவனாக அவன் ஆகிவிட்டான். உலகத்தில் நடந்த முதல் பாவம் அதுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் காபீல் ஹாபீல் ரெண்டு பேரும் குடும்பத்துக்குள்ள சகோதரர்கள் தான். பெரும்பாலும் பொறாமை ஏற்படுறது யாரையோ பார்த்து ஏற்படாது, அடுத்த வீட்டில் உள்ள ஆளை பார்த்து, நம்ம கூட உள்ள ஆளை பார்த்தாலும் பொறாமை ஏற்படும். அங்கே வந்து புருணை மன்னர் பணக்காரர், அவர் பணக்காரராக இருந்தால் நமக்கு என்ன, இல்லாட்ட நமக்கு என்ன? அப்படி இல்லை, இங்கே அடுத்து கூட இருக்கிற ஆள் அவர் ஒரு ஆள் பெரிய நிலை ஆயிட்டாருன்னு சொன்னால் நமக்கு எச்சி முடங்குவோம். அதுதான் நம்மளால் தாங்க முடியாத ஒரு நிலை. இந்த இந்த இஸ்லாம் வந்து உயர் பண்புகளை நமக்கு அறிமுகப்படுத்தி இப்பட்ட இழிநிலைகளை விட்டு நம்மளை காப்பாற்ற சொல்கிறது. இந்த பொறாமை பிறக்கிற இடம் மனசு, அது வெளியாகும் இடம் நாவும் பார்வையும். அதனால் இப்படிப்பட்ட ஒரு நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். வான்மண்டலத்தில் நடந்த முதல் பாவம் மாத்திரமல்ல, உலகத்தில் நடந்த முதல் பாவமும் காபீல் என்பவர் ஹாபீலை கொன்னார் சகோதரர். காரணம் என்னன்னா பொறாமை தான், ஈகோ தான். அதுதான் அடிப்படையாக காரணமாக இருந்துச்சுன்னு சரி குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காமிக்கும். அருமையானவர்களே, அதனால நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு பெரும் பெரும் தடையாக இருப்பது பெரும் தடையாக இருப்பது இந்த ஈகோ.
இந்த ஈகோங்கிறது இருக்குது இல்லை, நான் எப்படி அவன்கிட்ட போய் என்ன செய்யறது, சமாதானமாகிறது, நான் எப்படி அவன்கிட்ட போய் விட்டு கொடுக்கறது, நான் எப்படி அந்த காரியத்தில் இறங்கி போகிறது, இந்த ஒரு நிலை. குடும்பத்தில் அண்ணன் தம்பியில் எத்தனை சண்டைகள் இருக்குது, பிரச்சனையே இல்லை. இவர் போய் கையை பிடிச்சா அவர் வாய் படந்துடுவார். அப்படி குடும்பத்தினுடைய நிலைகள் தான். ஆனால் எத்தனை பேருடைய நிலை, எத்தனை பேருடைய ஹஜ்ஜிக்கு போகிறாங்க, ஆ ஜனாசாலாம் கலந்துக்கிற மாட்டேங்கிறாங்க, ஹஜ்ஜிக்கு போகும்பொழுது கூட சொல்லாமல் போகிறாங்க. அவனுடைய எப்படிப்பட்ட ஒரு நிலை. நம்ம ஊர்லாம் பழைய காலத்தில் இந்த மீலாது விழாக்கள் நடக்கிற நேரத்தில் ஊர்க்கந்திரி நடந்துக்கு அந்த ஊர்க்கந்திரி நேரத்தில் அங்கே கூப்பிட விடுவாங்க. வீட்டில் குடும்பங்கள் சண்டை கண்டை இருந்துச்சுன்னா கூட ஊர்க்கந்திரியில் சமாதானம் ஆகலைன்னா அப்புறம் சமாதானமே ஆகாதுன்னு சொல்லி ஊரில் உள்ள பெரிய ஆட்கள் சொல்லுவாங்க. இப்படி ஒரு காரணத்தை வச்சாங்க, ஒரு காரணத்தை வச்சாங்க. அது சல்லாசனுடைய நினைவு அப்படிங்கிற காரணத்தினால அதை கொண்டு அதுக்கு கண்ணியத்துக்காக அப்படி காரியங்களை எல்லாம் செய்தாங்க. உண்மையானவர்களே, விரிந்த பார்வையும் விசாலமான உள்ளமும் நமக்கு இருந்தது என்று சொன்னால் நாமும் சிறப்போம். நாமும் சல்லா செல்லாம், அதாவது நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நன்றி செலுத்தணுமா அல்லாவுக்கு, இப்படி ஒரு துவாவை சொல்லி தந்தாங்க. மா அல்லாஹ் மா அஸ்பஹ பினா மின் நிஅமத்தின் அவ் பி அஹதி மின் ஹல்கிக் ஃபமின்க வஹதக லா ஷரீக லக் ஃபலக்கல் ஹம்து வலக்க ஷுக்ர். யா அல்லாஹ், இன்னைக்கு எனக்கு நீ என்னென்ன பாக்கியங்களை தந்தாயோ, அது மாதிரி உன்னுடைய படைப்புகளில் யார் யாருக்கு என்னென்ன பாக்கியங்களை தந்தாயோ எல்லாவற்றிற்கும் சேர்த்து உனக்கு சுக்குருன்னு சொன்னாங்க. அவருடைய கொடுக்கப்பட்ட நியாமத்துக்கு நாம ஏன் சுக்குர் செய்யணும்? இந்த சுக்குர்லையும் உயர்ந்த சுக்குர் இதுதான். அதையும் அல்லாஹ் கொடுத்தது, ஒரு ஆளு கொடுக்கிறது. ஜனாசாவுடைய தொழுகையில் ஜனாசா மகஃபிர் லஹுன்னு துவா ஓதுறோம், அவருக்கு துவா செய்கிறோம் மகஃபிரத்துக்காக. எதுக்காக? யாரோ ஒரு ஆள் அவர் இறந்தாங்க, ஜனாசாவை கலந்துக்கிட்டோன்னா அவங்களுக்கு துவா செய்கிறவங்க பொழுது இப்படி ஒரு விசாலமான உள்ளம், அவரும் மன்னிக்கப்பட வேண்டும், அவரும் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஒரு இந்த உயர்வான பார்வையும் விசாலமான உள்ளமும் இருக்கிறதே, இதுதான் நம்முடைய வாழ்க்கை உயர்வு. அடுத்தவங்களை பார்த்து நீங்கள் நல்லா இருங்கன்னா நாம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்காக நாம துவா செய்தால் நமக்காக மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க. மற்றவங்களுக்காக வேண்டி நாம துவா செய்யும் பொழுது நமக்கு மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க. அதனால இந்த ஈகோங்கிறது இருக்குது நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு பெரும் தடை என்பது மாத்திரமல்ல, நம்முடைய நன்மைகளையெல்லாம் அழித்து போடும். அதனால அப்படிப்பட்ட ஒரு நிலைகளை மாற்றணும். அந்த மனசை அந்த மனசை என்ன செய்யணும், ஒட்டிச்சிடணும். அப்படிப்பட்ட மனசை என்ன செய்யணும், மாற்றம். அதுக்கு சில விதமான பயிற்சிகளும் நல்ல சாலிகங்களோடு சேர்ந்திருப்பது, ரப்பிடத்தில் துவா செய்வது, நன்மக்களோடு சேர்ந்திருக்கீங்கன்னா அந்த நன்மக்களுடைய குணங்கள் நமக்கு வரும். அது மாதிரி நாம் ரப்பிடத்தில் இப்படிப்பட்ட இந்த ஈகோ தன்மையை விட்டும் எது என்னுடைய வாழ்க்கையின் நன்மைகளை பாலடித்து விடுமோ, எது என்னுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறதோ அதுபோல் அந்த பொறாமை ஈகோவிலிருந்து என்னை பாதுகாக்கணும் ரப்பிட்ட கேட்கணும். குர்ஆன் ஷரீஃப் நூற்றி பதினான்கு சூறாக்கள் இருந்தாலும் கடைசி சூறாக்கள் அல்லாஹு தஆலா இதை பற்றி தான் சொல்லி காமிக்கிறான். ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், இந்த பொறாமையினுடைய தீங்கிலிருந்து ரப்பை நீ பாதுகாத்து.
பொறாமப்படுறவன் இவன் தூக்கம் இல்லாமல் இருக்கிறான், இவன் நிம்மதி இல்லாமல் இருக்கிறான். யார் பொறாம யாரை பார்த்து பொறாமப்படுறானோ அவன் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறான். அது இன்னும் இவனுக்கு என்ன செய்யுது, தாங்க முடியாத ஒரு நிலையாயிடுது. அதனால் இந்த பொறாமைங்கிறது நம்முடைய உயர்வுக்கு தடை. இந்த ஈகோ ஈகோ அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வின் மேன்மைக்கு தடைங்கிறத விளங்க அல்லாட்ட இந்த ஷர்ரை விட்டும் இந்த பொறாமையினுடைய இந்த தீங்கை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று ரப்பிடத்தில் நாம் துவா செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா உயர்ந்த குணங்களை நமக்கு தந்தருள்வானாக. கெட்ட குணங்கள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. இந்த பொறாமை, ஈகோ போன்ற இப்படிப்பட்ட இந்த இழி நடைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து அல்லாஹு தாலா நம்மை அவனுடைய நெருக்கத்திற்கும் அன்பிற்கும் உரித்தானவர்களாக அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்துக் கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக.